கரூர் அரட்டை அரங்கத்திலே ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு இதயத்தில் ஓட்டை விழுந்து விட்டது தனக்கு குழந்தை பிறக்கல இந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்தாங்க வளர்க்க ஆரம்பிச்சக்கு பிறகு அந்த குழந்தைக்கு இதயத்தில் ஓட்டை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே தன்னை அந்த கணவன் கூட கட்டிய கணவன் கூட இதயத்தில் பலவீனம் அடைந்த ஓட்டை விழுந்த இந்த குழந்தையை வைத்து கொண்டு நாம் தத்தளிக்க முடியாது என்று கட்டிய கணவன் கூட அந்த பெண்ணை பிரிந்து சென்று விட்டார் ஆனால் அந்த வளத்த பாசத்திலே அந்த குழந்தையை பிரியாமல் அந்த குழந்தையின் உடல் நலத்துக்காக போராடி கொண்டு ஒரு தாயார் போடைய போராடி கொண்டிருந்தார் அந்த குழந்தையுடைய இறுதி அறுவை சிகிச்சைக்காக அந்த குழந்தையின் நலத்துக்காக இங்கே அல்சீர் ட்ரேடிங் கம்பெனியை சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயை அந்த குழந்தையின் உடல் நலனுக்காக நிதியாக அளிக்கின்றார்கள் கருவூரிலே தன்னுடைய குழந்தையை சுமக்காவிட்டாலும் கருவிலே சுமக்காவிட்டாலும் கரூரிலே இன்னும் நான் பெற்றெடுக்காவிட்டாலும் வளர்த்த குழந்தையை சுமக்கிறேன் என்று சுமந்த ஒரு தாயின் கண்ணீரை துடைக்க வந்த அல்சி ட்ரேடிங் நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி வாங்கம்மா ஓகே நிச்சயமா அவங்கள்ட்ட இதை சேர்த்துருமா நன்றி துபாய் மண்ணிலே எந்த தலைப்பை எடுத்து நடத்துவது என்று நாங்கள் நினைக்கும் போது எங்களுக்கு கிடைத்த தலைப்பு உங்களோட கனெக்டான சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் கரைகடந்து வந்தாலும் வேதனை தரக்கூடிய பிரிவு எது குடும்பத்தை விட்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரிவா இல்லை காதலை இழந்து தவிக்கும் அந்த பிரிவா இல்லை நட்பை இழந்து தவிக்கும் நண்பர்களை இழந்து தவிக்கும் அந்த பிரிவா இல்லை தாய்மண்ணை விட்டு பிரிந்து வந்த அந்த பிரிவா இல்லை என்ன சார் ஒரு பிரச்சனையே நாங்க துபாய் மண்ணில் சந்தோஷமா இருக்கிறோமா இப்படி தலைப்பு ஐயா சமீபத்தில் கவிதை ஒன்னு படிச்சேன் குழந்தையை கிள்ளி குழந்தை அழும் சத்தத்தை நாங்கள் தொலைபேசியில் கேட்கிறோம் ஆனால் கில்லாமலேயே நாங்கள் எழும் சத்தத்தை யார் கேட்பது இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் சார் நிலைமை குழலினது யாழினது என்பர் நம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் மழலை சொல்ல கேட்டதா சரித்திரமே இல்லை சார் ஏன்னா குழந்தை பிறக்கிறப்ப இங்க வரவங்க ஸ்கூலுக்கு போறப்ப தான் திருப்பி போறாங்க எப்படி சார் அந்த மழலை சொல்ல கேட்க முடியும் நாங்க இங்க வந்து லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிக்கிறோம் காரணம் என்ன தெரியுமா ஒரு தாய் வடித்த கண்ணீர் தந்தை வழங்கிய அறிவுரை தங்கையின் பாசம் தாத்தா பாட்டியின் ஆசி குடும்பத்தை பிரிஞ்சு பாருங்க இதுதான் மிகப்பெரிய வேதனை ஒரு பெண் மகிழ்ச்சி ஆனா அது அது முழுமையான சந்தோஷத்தை எப்படி தெரியுங்களா கொடுக்கும் அந்த பிரசவ நேரத்தில் தன் கணவன் கூட பாருங்க அதுதான் அவளுக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் அப்பேற்பட்ட குடும்பத்தை பிரிஞ்சு வந்திருக்காங்க பாருங்க அதுதான் மிகப்பெரிய வேதனை வணக்கம் ஐயா என்னை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நிம்மதியாக தான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு ஐயா மருமகளால் மாமியாருக்கு நிம்மதி இல்லைங்கிறாங்க கணவரால் மனைவிக்கு நிம்மதி இல்லை கணவருக்கு ஆஃபீஸில் நிம்மதி இல்லை இதெல்லாம் விட்டுட்டு சரி அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு நிம்மதியாக போய் இருக்கலாம் நான் போகிறதுக்கு முன்னாடியே அம்மா புலம்பிட்டு இருக்காங்க அப்பா செய்கிறது சரியில்லை எனக்கு நிம்மதி இல்லைன்னு ஐயா இந்த காலகட்டத்தில் தாத்தா பாட்டிலிருந்து டாட்டா பிர்லா வரைக்கும் நிம்மதி இல்லைன்னு புலம்பல் தான் அதெல்லாம் இருக்கட்டும் என் பையனுக்கு நாலு வயசு அவன்கிட்ட சரி சந்தோஷமா ரெண்டு வார்த்தை பேசலான்னு தம்பி இங்க வாடா வெளியில போயிட்டு சந்தோஷமா வரலான்னு அவன் சொல்றான் மம்மி என்ன தொந்தரவு பண்ணாதீங்க நான் நிம்மதி இல்லாம இருக்கிறேன்னு என்னடா இது நாலு வயசு கூட இவனுக்கு ஆகலை இவன் நிம்மதி இல்லை நிம்மதியை பத்தி பேசுறானேன்னு அவன்கிட்ட கேட்டா அவன் அதுக்கு என்ன தெரியுமையா காரணம் சொல்றான் நான் பாஸ் வேற கிளாஸ்க்கு மாறிட்டேன் மம்மி எங்க மிஸ் வந்து அதே கிளாஸ்ல இருக்கிறாங்க மம்மிங்கிறோம் ஐயா ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரே புலம்பல் நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு நிம்மதியை பத்தி புலம்பிட்டு இருந்தா எப்படிங்க ஐயா நிம்மதி வரும் வாங்க அதுவும் துபாய்க்கு வாங்க வந்து வேலையை தேடுங்க நிம்மதி உங்களை தேடி தானா வரும் நீங்க நாலு வயசு பையன் சொன்னீங்க நிம்மதியை தேடுவதற்கு வயசு காரணமல்ல மனசு தான் காரணம் அதை மட்டும் இல்லாம நிம்மதி என்பது ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு நிம்மதியை கொடுக்கும் அஞ்சு வயசுல கிரிக்கெட் விளாண்டா தான் நிம்மதி கிடைக்கும் பதினஞ்சு வயசுல வந்து வேற விதமான ஒரு நிம்மதி கிடைக்கும் புரிஞ்சுக்கிட்ட உப்தியா ஆ நான் ஐயா பதினாறு வயது வந்தால் பதினாறு வயதினளை படம் பார்க்கும்போது நிம்மதி வரும் பதினாறு வயதை பார்க்கும் போதும் நிம்மதி வரும் அதுக்கு வயசு காரணம் அதே வந்து ஒரு கொஞ்சம் வயசு தாண்டிட்டாக்கா பெற்ற கட்டிய மனைவியை பார்க்கும் போது நிம்மதி வரும் அடுத்த ஒரு கட்டத்தில் பெற்ற பிள்ளைகளை பார்க்கும் போது நிம்மதி வரும் அடுத்த ஒரு கட்ட காலகட்டத்தில் பேர குழந்தைகளை பார்த்தால் நிம்மதி வரும் ஒரு காலகட்டத்தில் இறைவனை தேடும் போது மட்டும்தான் நிம்மதி வரும் ஆக நிம்மதி என்பது வயசை பொறுத்தது மட்டுமல்ல மனசை பொறுத்தது உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள் உலகம் நமது என்ற சிந்து பாடுங்கள் மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி எண்ணி என்று பாருங்கள் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள் அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள் நாங்க இருக்கோணும் நாடு முன்னேற நம்ம நாட்டில் உள்ள ஏழைகளில் இருக்கோணும் நாடு முன்னேற நம் நாட்டில் உள்ள ஏழைகளில் ரெண்டு வகை ஒன்னு தற்காலிகமான பிரிவு இன்னொன்னு நிரந்தரமான பிரிவு இங்க இருக்க பிரிவு எல்லாமே தற்காலிகமான பிரிவியா ராமர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி ஆனாரு சித்தாத்தரு தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் கௌதம புத்தர் ஆனாரு நரேந்திரநாத தத்தர் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் சுவாமி விவேகானந்தர் ஆனாரு பாரத தாய் பெற்றெடுத்த வீரமங்கையாம் வேலு நாச்சியார் பிறந்த சிவகங்கை மண்ணின் அருகாமில் இருக்கும் கல்லூரியில் இருந்து ஒருத்தர் இருக்கார் சார் யார் அவர் தான் சார் அந்த சிவசிதம்பரம் நாங்கள் குடும்பத்தை பிரிந்து வந்து இங்கே நிம்மதியாக இருக்கிறோம் என் தாய் நாட்டில் என் குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு ஐயா சிற்று உடைய பறவை கோழி தானே முட்டையிட்டு தான் அடக்காத்து தானே பொறிச்ச குஞ்ச மற்ற விலங்கினங்களோ இல்லை மனிதர்களோ கிட்டத்தில் போனால் விரட்டிக்கிட்டு கொத்த போகும் ஏன் தெரியுமா அந்த குஞ்சை யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோன்ட்டு அதே கோழி சிறிது காலத்திற்கு அந்த கோழி தான் குஞ்சவே கொத்தி வரட்டும் ஏன் தெரியுமா தான் தான் கைய ஊண்டி இத பார்த்தாரியா எங்க ஊருக்காரு கவிஞர் கண்ணதாசன் அழகான முத்தான வரியில எழுதினார் பாடல வளர்த்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வழியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா மனதினால் வந்த நோயடா அறிவுடைய பறவையே தான் கைய ஊண்டி தான் பொழைக்கணும் என்ன இருக்கல ஆர் அறிவு படித்த இந்த சிவ சிதம்பரம் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இந்த மண்ணுல நிம்மதியா இருக்கேன் அங்கே தாய் மண்ணுல என் குடும்பம் மனைவி மக்கள் அனைவரும் நிம்மதியா இருக்காங்க இந்த நிம்மதி தாயா சிறந்த நிம்மதி மண்ணும் மரமும் இணைஞ்சிருக்கு நீரும் மீனும் இணைஞ்சிருக்கு அந்த வானம் நிலவு கூட இணைஞ்சிருக்கு சார் இப்படி இயற்கையெல்லாம் இணைஞ்சிருக்கு நான் என் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கேன் சார் சார் ஒரு வருடத்தில் வசந்த வசந்த காலம் எத்தனை மாதம் சார் ஆறு மாதங்கள் காலம் ஆறு மாதங்கள் இது உலகத்தில் மாறி மாறி வரலாம் சார் எங்களுக்கு எது தெரியுமா சார் வசந்த காலம் எவ்வளோ நாள் தெரியுமா சார் ஒரு மாதம் சார் அந்த உறவுகளை தேடி ஊருக்கு ஓடுகிறோம் பாருங்கள் அந்த ஒரு மாதம் தான் எங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் சார் நான் எப்படி தெரியுமா சார் வாழ்றேன் நல்ல படகுல அருமையான படகுல நல்ல பயணம் போயிட்டு இருக்கேன் சார் என்னோட படகோட்டி அருமையான படகோட்டி சார் என்ன நிலைமை வந்து கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கிற படகோட்டி அந்த படகோட்டி யாருன்னு கேக்குறீங்களா என் கணவர் ஆனால் அவரையும் மீறி அவரால் சமாளிக்க முடியாத நிலைகள் நிலைமை வருது பாருங்க சார் பேரலை பெருங்காற்று அப்ப எங்களுக்கு வழிகாட்டுற கலங்கரை விளக்கமும் இல்லை கரை கரைவதுங்க ஒதுங்க துறைமுகமும் இல்ல சார் ஓகே இந்த கலங்கரை விளக்கம் யார் தெரியுமா சார் என் அம்மா அப்பா சார் வெரி குட் துறைமுகம் யார் தெரியுமா சார் மற்ற உறவுகள் அண்ணன் தம்பி அக்கா தங்கை சார் துறைமுகம் அவங்க ஓகே அந்த பிரிவை பிரிஞ்சதா சார் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கேன் எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன் அது இருக்கு எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன் அது துபாயில இருக்கு யாரோ வந்தாங்க என்ன என்னமோ சொல்றாங்க நிம்மதி இருக்கு இந்த மண்ணில நிம்மதி இருக்கு சார் நான் இலங்கையை சேர்ந்த ஒரு வீட்ல தமிழன் சார் வாழ்க்க சொல்லு சார் எங்கட வீட்டு வறுமை தேச கோட தொட்டதால தான் சார் நான் என்ட நாட்டு எல்லையை தாண்டி இங்க வந்திருக்கிறேன் சார் இந்த துபாய்க்கு நான் வர எனக்கு தேவைப்பட்டது என்ன சரிமா சார் எனக்கு மட்டும் இல்ல சார் இங்க இருக்க எல்லாத்துக்கும் தேவைப்பட்டது விசா சார் விசா என்றா என்ன சார் வி ஐ எஸ் ஏ தான் சார் விசா வி ஃபார் விஷன் ஐ ஃபார் இன் எஸ் ஃபார் சக்சஸ்ஃபுல் ஏ ஃபார் அம்பிஷன் தான் சார் விசா அப்படிப்பட்ட விசாண்டா சார் விஷன் இன் சக்ஸஸ்ஃபுல் எம்பிஷன் சார் ஒரு நல்லபடியான கொள்கை பத்திரம் சார் விசா எம்பிஷன் லட்சியத்தை அடைவதற்காக உண்ட கையில் கிடைச்ச ஒரு நல்லபடியான கொள்கை பத்திரம் சார் இப்படிப்பட்ட விசா உண்ட கையில கிடைக்கேக்க நீ என்ன நினைக்கணும் சோதனை வேதனைண்டு நினைச்சு புலம்புறதா இல்ல சார் அந்த கொள்கை பத்திரம் உண்ட கையில கிடைச்சேக்க நம்பிக்கையோட லட்சியத்தோட புறப்பட்டு வந்து பார் அப்ப கிடைக்கும் சார் உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் அந்த நிம்மதியும் சந்தோஷமும் இந்த மண்ணில கிடைக்குது சார் எங்கட வீட்டு தாய் படுற கஷ்டத்தை போல எங்கட நாட்டு தாய் தூங்கி கனகாலம் ஆகுது சார் ஏன் தெரியுமா ஒரு புறம் குண்டு சத்தம் இன்னொரு புறம் பட்டினியால் அவள ஓலங்கள் சார் ஆனா எந்த நாட்டு தாய் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்காள் என்ற என்ன காரணம் தெரியுமா சார் அவளிட ஒரு சில பிள்ளைகளான நாங்களாவது இங்கே சந்தோஷமா இருக்கிறபடியால் தான் சார் எந்த நாட்டு தாய் சந்தோஷமா இருக்கிறார் அற்புதம் நீங்க உங்களுடைய ஒரு இலங்கை தமிழனாக இருந்து உங்களுடைய உணர்வு இங்க சொல்லும் உண்மையிலேயே ஒரு பக்கம் நீங்க சொல்றதுல எனக்கு ஆனந்தம் இருந்தாலும் ஒரு தமிழனுடைய நிலை இப்படி இருக்கிறதே என்று நான் ஆதங்கப்படுகிறேன் நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்க்குறேங்கிற காரணத்தினால இதை நான் மாட்டிகிட்டு இருக்கல இதுக்கு பின்னால் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு வேண்டி தான் சார் போட்டுட்ருக்கேன் இது சாலை பயணத்திற்கான ஹெல்மெட் அல்ல வாழ்க்கை பயணத்திற்கான ஹெல்மெட் வெரி குட் சார் இந்த ஊரில் நைல் நதி கிடையாது ஆனால் வெயில் நதி உண்டு வேர்வை நதி உண்டு எந்த அளவுக்கு இந்த ஊர்ல வேர்வ உண்டுனா இங்க உள்ள கடல்லாம் உப்பு கருக்குது தெரியுமா இது வந்து நாங்க எங்க உடல் விட்ட வேர்வையில் கடல் வந்து கலந்ததனால்தானோ இந்த கடல்ல உப்பு கரிக்குதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இங்க வேர்வை நதி உண்டு அந்த வேர்வை நதியை பொருட்படுத்தாம நம்ம இந்திய இங்க ஒவ்வொரு இடத்துல பார்த்தாலும் இத தலையில சூடிக்கிட்டு தலை நிமிந்து வேலை பார்த்துட்டு இருப்பான் சார் ஐயா இந்த தொப்பியை இப்படி பிடிச்சுக்கிட்டு கூனி குறுகி நிக்கிறவங்களை அந்த ஊர்ல பார்க்கவே முடியாது ஐயா இதை இப்படி பிடிச்சா இது பிச்சை பாத்திரம் இப்படி பிடிச்சா இது அச்சை பாத்திரம் இப்படி பிடிச்சா இது அவமானம் இப்படி பிடிச்சா இது வெகுமானம் அப்படிப்பட்ட உழைப்ப தரக்கூடிய பூமி தான் சார் சொர்க்க பூமி இந்த ரெண்டு என்ன சார் கைகள் இந்த ரெண்டும் உங்க கைகள் ஐயா இந்த இருக்குல்ல சார் ஸ்பைனல் கார்டு இது ஆண்டவன் நேராக படைச்சதுனால தானே இது காலாக வேண்டியது கையாச்சி ஆமா சப்போஸ் இந்த மிருகங்களுக்கு படைக்கிற மாதிரி இந்த கிராஸ்ல படைச்சுதான் வச்சுடுங்க இது கால் தானே ஐயா இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கு ஆண்டவம் படைச்ச படைப்புல மிகவும் சிறந்த படைப்பு மனித படைப்பு சார் அந்த மனிதனுக்கு எல்லா மிருகங்களும் அடிப்படையணும் தலை வணங்கணும் ஆனா மனிதன் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தவிர வேற எதுக்காகவும் தலை வணங்க அந்த ஆண்டை விரும்பினா சார் அந்த ரெண்டு விஷயம் எது தெரியுமா அவனை வணங்குவதும் உழைப்பதும் சார் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் மனித தலைவனங்க நினைச்சான் அதனால தான் ஒர்க் இஸ் ஒர்ஷிப்னாச்சு சார் நான் உழைச்சி சாப்பிட்றேங்கிறவரை ஒரு நிம்மதியை விட்டு வேற என்ன சார் வேணும் ஒரு ஆம்பளைக்கு சரி அந்த நிம்மதி இந்த பூமி எனக்கு தருது அதனால நான் சந்தோஷமா இருக்கேன் ஓகே சொன்னா நம்ப மாட்டீங்க சார் துபாயில இருந்து எனக்கு விசா வந்த பிறகு தான் சார் என் வயசு பொண்ணுங்களும் அவங்க அப்பா அம்மா மாறும் என்னை பத்தி விசாரிக்கவே ஆரம்பிச்சாங்க சவாஷ் சார் நம்ம ஊர்ல எல்லாம் மாறிடுச்சு எல்லாம் மாறிடுச்சு நீ ஊருக்கு போகலாமே அப்படி எல்லாம் பல பேர் சொல்றாங்க சார் ஆனா நம்ம ஊர்ல எல்லாம் மாறிச்சு ஏர் உள்ள டிராக்டர் வந்தது நடவு செய்ய இயந்திரம் வந்தது அறுவடை செய்த கதிரடிக்கும் இயந்திரம் வந்தது இப்படி எல்லாம் மாறியது நம்ம நாட்டில் ஆனால் உழவனின் கோமணம் மட்டும் இன்னும் மாறாமலே இருந்து கொண்டிருக்கு வறுமை மாறிச்சா சார் நம்ம நாட்டில வறுமை மாறவும் மாறாது வறுமை மாறவில்லையே தவிர இந்தியாவில் இருந்த வறுமை வெறுமை மீறு இன்றைக்கு இந்தியா கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்கு சார்

செலந்தி மட்டும்தான் சார் அப்படிப்பட்ட நிலைமையில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் ஐயா அதாவது இந்த ஊர்ல வந்து பிரிவு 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 பிரிவுன்னு சொல்றாங்க பிரிந்து வாழ்கிறோம் என்றெல்லாம் சொல்றாங்க பிரிந்து வாழ்வதில் எந்த தவறும் இல்லை மனைவி புரிந்து வாழாமல் இருந்தால் தான் தவறு சபாஷ் ரெண்டு பேரும் ஒரு ஊர்ல இருந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுருங்களேன் அவங்களுக்கு இடையில புரிதல் இல்லைன்னு வச்சுருங்க என்ன பிரயோஜனம் சார் நாங்கள் அந்நிய தேசத்தில் இருந்தாலும் எனக்கும் என் மனைவி கடையில் நல்ல புரிதல் இருக்குது

நான் பிரிஞ்சிருக்கேன்னு தெரியுமா அவ என்ன கிடையாது எந்த தகராறும் கிடையாது அவங்களுடைய வார கலண்டர்களில் சண்டை உண்டு வாழ்க்கையில் சண்டை கிடையாது ஏன் தெரியுமா அவனே வெளியூர்ல போய் கஷ்டப்பட்டு இருக்கான் அவனை நம்ம டென்ஷன் ஆக்க ஒரு நல்ல எண்ணம் அவங்களுக்கு வருது தெரியுமா அது எனக்கு நிம்மதி சார் அந்த ஒரு ஆத்ம திருப்தி எங்களுக்கு கிடைக்குது எங்க சொந்தங்களுக்காக நாங்க கஷ்டப்படுறதுல ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது அவங்களுக்காக நாங்க தியாகம் பண்ற கூடிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு தெரியுமா சார் வாழ்க்கையில வந்து அடுத்தவனை சந்தோஷப்படுத்தி வாழ்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்குது அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய நிம்மதி என்று கூறுகிறது சபாஷ் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு அபையரா அன்னைக்கு சொன்னாங்க இங்க நாங்க உணர்றது எளிது எளிது மனுஷனா பிறக்குறது எளிது ஆனால் ஒரு நல்ல மனுஷனாக வாழ்கிறது தான் ரொம்ப கஷ்டம் ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா கடவுள் ஒவ்வொரு உயிரினங்களையும் படைக்கும் பொழுது முப்பது வருஷம் ஆயுசுன்னு சொல்லி கொடுத்துட்டானா அப்போ வேண்டான்ட்டு முதல்ல ஓடி வந்தது நாய் நாய் வந்து சொல்லியிருக்கு கல்லால் அடிபட்டு காலம் தள்ள முடியாது எனக்கு ஒரு பத்து வருஷம் குறைச்சிருங்கன்னு அதுக்கு அடுத்தது வந்திருக்கு கழுதை கழுதை வந்து சொல்லியிருக்கு பொதி சுமந்தே என்னால் காலம் தள்ள முடியாது எனக்கும் ஒரு பத்து வருஷம் குறைச்சிருங்கன்னு அதுக்கப்புறம் வந்திருக்கு குரங்கு தாவி தாவி என் தாவு தீருது எனக்கும் ஒரு பத்து வருஷம் குறைச்சிருங்கன்னு எல்லாத்துக்கும் பத்து வருஷம் குறைச்சி அமுச்சுட்டாரான் அப்புறம் மனுஷன் வந்திருக்கான் என்னப்பா உனக்கும் ஆயுச குறைக்கிருமான்னு போ போசாமி முப்பது வருஷ காலத்துல என்னத்தை பண்ண முடியும் ஒரு திறமை வளர்த்துக்கிறதுக்கே தெரியா இருக்கும் எனக்கு கொஞ்சம் கூட பார்த்து போட்டு கொடுன்னு உடனே அந்த கழுதை நாயி குரங்கு அவங்க எல்லாம் வேண்டான்னு சொன்ன அந்த பத்து பத்து வருஷத்தெல்லாம் முப்பது வருஷமா சேர்த்து மனுஷனுக்கு கொடுத்துட்டாங்களாம் அதனால தான் நாங்க முப்பது வருஷம் நம்ம ஊர்ல சந்தோஷமா இருந்துட்டு இங்க வந்து நாயா வேலைக்கு அலையிறோம் கழுதையாக எங்களுடைய குடும்ப பாரத்தை சுமக்கிறோம் ஒரு வேலை கிடைச்சாலும் இந்த வேலையில் திருப்தி இல்லாம அந்த வேலைக்கும் இந்த வேலைக்கும் குரங்கா தாவிக்கிட்டு இருக்கோம் மனுஷனாகவே நாங்க மனுஷனாவே இல்ல எப்ப நாங்க தெரியுமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்க தாய் திருநாட்டுல போய் எங்க காலடி எடுத்து வைக்கணும் அன்னைக்கு தான் நாங்க முழு மனுஷனாகிறோம் அப்படிப்பட்ட நல்ல நாட்டில் எத்தனை நல்ல விஷயங்களை விட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமா பொத்தி பாதுகாத்தி தண்ணி ஊத்தி வளர்த்த அந்த மலர் கொடியை விட்டுட்டு வந்திருக்கேன் மழை காலம் போது அந்த மண் வாசனை நினைவுக்கு வருது ஒரு அற்புதமான மண் வாசனை வருமே அது இங்க உள்ள எந்த பர்ஃபியூம்க்கு அது ஈடாகுமா நம்ம கொண்டாடுறப்ப கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு உன்னதமான அர்த்தம் இருக்கு போகி கொண்டாடுவாங்களே பழச கொளுத்திட்டு புது துணி போட்டுக்கிறது மட்டும் போகி இல்லைங்க மனசுல உள்ள பகைமை வெறுப்பு அழுக்கு இதெல்லாத்தையும் நீக்கிட்டு புது சிந்தனையை புகுத்து பாருங்க அதுதான் போகி மாட்டு பொங்கல் என்ன காணும் பொங்கல் என்ன அதெல்லாம் இங்க காண முடியாம இருக்கும் நீங்க நினைக்கலாம் இவ என்ன பொங்கலை பத்தி பேசிட்டு இருக்காங்க நான் ஒரு வேற்று மதத்தை இருக்கலாம் ஆனாலும் என்னுடைய தோழிமாரங்களோட போய் அவங்களுடைய உறவுகளை என் உறவா நினைச்சு நான் இனிப்பு பரிமாறுவனே அந்த உன்னதமான விஷயங்கள் இங்க கிடைக்குமா மாற்று மதத்தை சார்ந்த இந்து மதத்தை சார்ந்த பெண்களாலும் அந்த பெண்களினுடைய தோழிகள் என்று தோழமை உணர்வோடு சொன்னாயே இந்த மத நல்லிணக்கம் உடைய உன்னை போன்ற உணர்வு உள்ள பெண் எங்கே போனால் கிடைப்பார் ஒரு முறை பெர்னாட்ஷா கிட்ட கேட்டிருக்காங்க நீங்க அடுத்த ஜென்மம் ஒன்னு எடுத்தனா இந்த நாட்டுல பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு நான் இந்திய மண்ணில் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்னு ஏன் தெரியுமா நம்ம நாட்டு கலாச்சாரம் பாரம்பரியம் பண்பாடுக்காக இந்திய மண்ணில் பிறக்கணும்னு ஆசைப்பட்டாரு இந்திய நாட்டு கலாச்சாரம் ஐநூறு வருஷங்கள் ஆனாலும் சீர் கேடாதுன்னு சொன்னாரு அப்படி ஒரு வெளிநாட்டவர் நம்ம இந்திய மண்ணில் நம் நாட்டு கலாச்சாரத்துக்காக பிறக்கணும்னு ஆசைப்படுறாரு ஆனால் இந்திய மண்ணில் பிறந்த என்னால் அந்த கலாச்சாரத்தில் கால் ஒன்ற முடியாமல் தவிச்சிட்டு இருக்கேன் இது எனக்கு வேதனை இல்லையா நம்ம நாட்டில் எத்தனையோ அற்புதமான விஷயங்கள்ல ஒன்று தான் விருந்தோம்பல் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்குன்னு அந்த விருந்தோம்பல் செய்ய எனக்கும் ஆசைதான் ஆனா இங்க நாங்க எங்க இறைப்பையை நிரப்பவே நேரம் சரியா இருக்கு அதுக்கு மேல உள்ள இருதய இருதயப்பைய மறந்து போயிடுறோம் அந்த அம்மா வந்து நல்ல அருமையா பேசிட்டு இருக்காங்க நல்ல உணர்வோட பேசிட்டு இருக்காங்க ஐயா நான் ஒண்ணுமே கேட்கல ஐயா உன்ன உட்காந்துருயா நானும் விருந்தோம்பலால பட்ட வேதனையத்தான் உணர்வோட சொல்ல வந்திருக்கேன் சொல்லுங்க விருந்தோம்பல் வைக்கணும்னு எனக்கும் ஆசைதான்

வீட்டுல பொண்டாட்டி புள்ளிய ஞாபகம் வரலையாடா போலையா அப்படின்னு கேட்டேன் அவனே ஞாபகம் வந்துட்டேன்னா எனக்கு சந்தோஷம் தாங்கல பயா கிளம்ப போறான்னு அடுத்தால சொன்னா எல்லாருக்கும் தந்தி கொடுத்து வர வச்சுட்டவன அப்படி தொல்லை நிறைஞ்சவன் அவனை தந்தி கொடுத்து அவன் வர வச்சானோ இல்லையோ தொல்லை கொடுக்கறதுக்கு என்ன யாரியா இங்க தந்தி கொடுத்து வர வச்சது பிச்சுமணி உட்கார பெருமை மிக்க விஷயம் வந்து ஜனநாயகம் தேர்தல் முறை நமக்கு எல்லாம் ஓட்டுரிமை இருக்கு

பாலைவள மணலில் நடக்கிறதுக்காகன்னு சொல்லியிருக்கு அம்மா நம்ம கண் இமைகள்லாம் ஏமா பெருசாக இருக்குன்னு கேட்டிருக்கு அதுக்கு அந்த தாய் சொல்லியிருக்கு பாலைவன மண்ணெல்லாம் நம்ம கண்ணுக்குள்ளே போயிடக்கூடாதுன்றதுக்காக திமிலியமாக நமக்கு கொடுத்துருக்காங்க நம்ம தண்ணீரையும் உணவும் தேவையான அளவுக்கு நம்ம சேகரிச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க அதெல்லாம் சரிம்மா அப்போ ஏமா நம்ம ஜூக்குள்ளே இருக்கோம்னு கேட்டுச்சான் அந்த மாதிரி தாங்க எங்க நிலைமை அனுபவம் திறமை படிப்பு எல்லாம் இருந்தோம் இருக்க வேண்டிய இந்திய மண்ணில் இல்லாமல் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம் இங்க உள்ளமெல்லாம் அங்க இருக்கு உடல் மட்டும் இங்க இருக்கு உள்ளம் அங்க இருக்க இந்திய பிரிகிறதே அதிக வேதனை